சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி பள்ளிகளில் தேசிய கொடி ஏற்றி கொண்டாடப்படும். அந்த வகையில் தேசிய கொடியை ஏற்றும் நிகழ்ச்சியில் பின்பற்ற வேண்டிய அறிவுறுத்தல்கள் குறித்த சுற்றறிக்கையை பள்ளிகளுக்கு கல்வித்துறை வெளியிட்டு இருக்கிறது. தமிழகத்தில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கோவை மற்றும் நீலகிரியில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு டெல்லியில் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. ஏற்கனவே பாதுகாப்பு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு இருப்பதால் பாதுகாப்பில் பாதுகாப்பு படையினர் மிகுந்த அக்கறை செலுத்தியுள்ளனர். உளவு பிரிவு போலீசாரும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். இந்தியாவில் பெண்கள் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யலாம் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களால் ஈடுபடும் பட்சத்தில் பாலின பாகுபாடு இன்றி பெண்கள் மீதும் இந்த சட்டப்பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல்களில் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட சட்டம்தான் போக்சோ. இதில் சம்பந்தப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் ஆண் அல்லது பெண் மீது பாலின பாகுபாடு இன்றி சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்று டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவித்தார். கடந்த 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரில் முதன்முறையாக உக்ரைன் படைகள் ரஷ்யாவிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தியுள்ளன. தற்போது ரஷ்யாவின் 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உக்ரைன் படைகள் தங்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதாக அந்நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்ய மக்களின் சுமார் 74 குடியேற்ற பகுதிகளை உக்ரைன் கைப்பற்றியுள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்திருப்பது உலக அளவில் அதிர்வலையை ஏற்படுத்தி வருகிறது. இங்கிலாந்தின் சவுத் போர்ட் நகரில் சிறுமிகள் கத்தியால் குத்தப்பட்ட விவகாரத்தில் இஸ்லாமியருக்கு தொடர்பு இருப்பதாக வதந்தி பரவியது. இதையடுத்து தீவிர வலதுசாரி அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் வன்முறையாக மாறியது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த முழு சம்பவத்திற்கும் காரணமான 17 வயது சிறுவன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டான். பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் பெண்கள் 50 கிலோ எடை பிரிவிற்கான மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்த இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் கடைசி நேரத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து தனது தகுதி நீக்கத்திற்கு எதிராக விளையாட்டிற்கான நடுவர் நீதிமன்றத்தில் வினேஷ் போகத் முறையிட்டுள்ளார். இந்த வழக்கு நேற்றிரவு விசாரணைக்கு வந்தது. இந்நிலையில் வினேஷ் போகத் விவகாரத்தில் மேல்முறையீடு தீர்ப்பை ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம் உத்தரவிட்டது.